உறவுகளே எல்லோருக்கும் வணக்கங்கள். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? இது ஒரு புதிய ப்ளாக்ஸாக உங்களுக்கு இருக்கும். என்னென்னு சொன்னால், சின்ன யாழ்ப்பாணத்தில் வீடு எடுத்திருக்கிறேன்னு இருக்கிறதுக்கு. என்னுடைய தாய் தந்தை தந்தையரை விட்டு சகோதரர்களை பிரிந்து தனியாக ஒரு இடத்துல செட்டில் ஆகினதால் தனி ஒரு வீடு எடுத்து வந்திருக்கிறேன். இது யாழ்ப்பாணத்தில் தான் இருக்குது. இப்போ நான் இப்போ எடுத்த இடம் வந்து கொஞ்சம் பாவனை இல்லாத இருந்த இடத்தா இருந்ததால் கொஞ்சம் துப்புரவு பணிகள் செய்ய வேண்டிய கிடக்கு. இங்கே பாருங்கள், எல்லாம் பாலடைஞ்சு போயிருக்குது. இங்கால சைடும் அப்படி தான் இருக்குது. வீடை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இனி நான் இங்கே தான் வசிக்க போகிறேன். இங்கே இருந்தால் உங்களுக்கான வீடியோக்கள் வந்து வரும். அதை வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள் எப்படின்னு சொல்லி வீடு எப்படி இருக்குன்னு. ரைட், இதுதான் அந்த வீடு வெளி தோற்றம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கெல்லாம் கொஞ்சம் துப்புராக்கியாச்சு. நேரத்தோட துப்புராக்கி இங்கால போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னுடைய இருப்பிடமாக இனிமேல் இருக்கும். இங்கெல்லாம் பெயிண்ட் பண்ண வேண்டி இருக்குது. வெளியில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் தான் தான் இதெல்லாம் செதுக்கி துப்புரவாக்கி வேலைகள் செய்ய போகிறேன். இங்கே தென்னம்பிள்ளை இருக்குது, பனைமரமும் இருக்குது. அது மாதிரி இங்காலையும் தென்னம்பிள்ளைகள் இருக்குது. சிலதுகள் வயசு போய் நல்ல நிறைய காலமாயிட்டது, காய்க்குது இல்லை, காய்த்து ஓய்ந்து விட்டன. இங்காலையெல்லாம் துப்புரவாக்கி போட்டு தோட்டங்கள் செய்கிற ஐடியா இருக்குது. அதே மாதிரி பின்னாலேயும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இப்போ பழைய வீடு தான், செல் விழுந்து சேதமாகிய வீடுன்னு சொன்னார்கள். இங்கே பாருங்கள், இடிஞ்சிருக்கு. செல் பட் விழுந்தாமன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், வெடிச்சு கொஞ்சம் டேஞ்சர் தான், இருந்தாலும் பரவாயில்லை. திடீரெண்டு யாழ்ப்பாணத்தில் காணி வண்டி வீடுலாம் கட்டுற அளவுக்கு சின்ன வசதி இல்லை அந்த அளவுக்கு. இங்கே பாருங்க எப்படியாண்டு எல்லாம் துப்புரவாக்கி வேலைகள் செய்ய போகிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து என்னுடைய நாட்கள் நகருது என்பதை உங்களுக்கு வீடியோ மூலம் பதிவு செய்யலாம் என்று யோசிச்சிருக்கிறேன். இது ஒரு குட்டி வீடியோ தான் உங்களுக்கு. இது பின்பக்கம் வீட்டுண்ட உள்ளுக்குள்ளேயும் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க அப்படின்ட்டு. யாரையும் பழைய டேங்க் ஒன்று இருக்குது. ஆனால் இதில் நான் தண்ணி நிரப்பி பாவிக்க போகிற இல்லை, இது கொஞ்சம் பழுதாயிட்டுது. இங்கே ஒரு டேங்க் வச்சுருக்காங்க, எஸ்ல ஒன்று டேங்க் உண்டு. இது ஒரு கிச்சன். இங்கே அழகா அழகான ஒரு முத்தம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இதான் முன்னால் நான் என்ட்ரு பண்ணி போகிறேன் பாருங்க. இதான் முன்னால் இதுன்ற வீட்டின் அமைப்பு. இந்த சாமான்கள் எல்லாம் எடுத்துருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாமான் ஏற்றிட்டாங்களே ஏற்கனவே. ஒரு கிறிஸ்தவ ஃபேமிலி தான் இங்கே வசித்து வந்தார்கள். அவர்களுடைய வீடு தான் இது. எனக்காக மேலே அண்டர் சீட்டெல்லாம் அடிச்சிருக்கிறார் பாருங்க, அண்டர் சீட் அடிச்சிருக்கிறார். இங்கே பாத்ரூம் இருக்குது. இப்படியே நேராக போய் இதை திறந்தால் பாத்ரூம் இருக்கும். ஹீட்டர்லாம் போட்டி விட்டுருக்குறாங்க. மேலே சாமானெல்லாம் தூக்கிடுவாங்க, இந்த சாமானெல்லாம் எடுத்துருவாங்க பெரும்பாலும். வாங்க அலுமாரியெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு ரூம். தகரத்தாலே அண்டர் சீட் அடிச்சிருக்கணும். மற்றது இப்படியே வந்தால் இது ஒரு சின்ன ஒரு குட்டி ஹோல் மாதிரி இருக்குது இங்கே பக்கம். நான் நினைக்கிறேன் சாப்பாட்டு கிச்சனோட பக்கத்தில் டைனிங் ரூம் மாதிரி. இதுலேயும் சாமான்கள் எல்லாம் எடுக்க வேண்டி கிடக்குது, எடுத்துருவாங்க. கிச்சனை லைட்டை போட்டு காட்டுறேன் அப்படின்னு பாருங்க. இதான் என்னுடைய கிச்சன், சமையலறை. ஓகே, இதில் இருந்து தான் இனி என்னுடைய பயணங்கள் ஆரம்பிக்க போகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் சின்ன அந்த யூடியூப் சேனலோட. இதுதான் இந்த வீடியோ. ஒரு சின்ன குட்டி வீடியோ தான். ஒரு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்றது என்பதற்காக இதை நான் பதிவிடுகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இவ்விதமாக இந்த இடத்தை டெவலப் பண்ணி கொண்டு வரணும் என்பதை உங்களுக்கு காட்சிப்படுத்துறதுக்கு விருப்பமாக இருக்கிறது. இதுதான் நான் வாழப்போகிற இனி இடமும் ஏரியாவும். இன்னும் ஒரு அழகிய காணொலியில் சந்திக்கின்றேன். வணக்கம்.